ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஏப்ரல் பதினான்கு. அசுத்தமான ஆத்மா எங்கே இருக்க முடியாது? தூய்மையான ஆத்மா எங்கே இருக்க முடியாது? அசுத்தமான ஆத்மா பரந்தாமத்தில் இருக்க முடியாது. தூய்மையான ஆத்மா இங்கே இருக்க முடியாது. சங்கராச்சாரியாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் அவர்களை இப்போது எது போல் கூற முடியாது. சம்பூர்ண நிர்விகாரி என்று கூற முடியாது. எதை அறியாமை என ஈஸ்வரன் கூறுகிறார்? யாகம் வளர்க்கும் போது சாலி கிராமங்களை பெரிய உருவமாக புத்தியில் புரிந்து கொள்வதை. ஆத்மா பிரம்மத்தின் பெரிய ஜோதியில் கலந்துவிட்டால் என்ன ஆகும்? நடிப்பும் கூட கலந்து போகும். ஈஸ்வரன் வந்து ஒரு நொடியில் என்ன கொடுக்கிறார்? எதிலிருந்து விடுவிக்கிறார்? ஒரு நொடியில் ஜீவன் முக்தியை கொடுக்கிறார். பந்தனத்திலிருந்து விடுவிக்கிறார். முயற்சி செய்பவர்களுக்கும் செய்யாமல் இருப்பவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? முயற்சி செய்பவர்கள் புது உலகிற்கு அதிபதி ஆகிறார்கள். செய்யாதவர்கள் சாந்தி தாமத்திற்கு மட்டும் அதிபதி ஆகிறார்கள். சில மாணவர்கள் சீக்கிரமாக படித்து முடிக்கலாம். ஆனால் தேர்வு குறித்த நேரத்தில்தான் நடக்கும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நீங்கள் தூய்மையாகிவிட்டால் உங்களுக்காக தூய்மையான உலகம் வேண்டும். ஆனால் ஒருவர் மட்டும் தனியே போக முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.